இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தஞ்சாவூர் காவிரி நகரைச் சேர்ந்தவர் செந்தமிழ்ச்செல்வன், அவரது மனைவி அருணா. குடும்பத்துடன் புதுக்கோட்டையிலிருந்து காரைக்குடி நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். இன்று காலை பதினோரு மணியளவில் Pudukkottai அடுத்த நமணசமுத்திரம் பகுதியில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர் திசையில் வந்த சிறிய சரக்கு வாகனம் ஒன்று எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதியது. சரக்கு வேனுக்கு பின்னால் முருகன் என்பவர் ஓட்டி வந்த காரும் விபத்தில் சிக்கியது. இந்த கோர விபத்தில் செந்தமிழ்ச்செல்வன் கார் மற்றும் சரக்கு வேன் சின்னாபின்னமானது. செந்தமிழ்ச்செல்வன், மனைவி அருணா உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே இறந்தனர். அவர்களுடன் வந்த மற்றொரு பெண் மற்றும் இரண்டு குழந்தைகள் படுகாயத்துடன் மீட்கப்பட்டனர். அதே சமயம் சரக்கு வேனில் டிரைவர் அருகே பயணம் செய்த இலுப்பூரைச் சேர்ந்த சுதாகரும் சடலமாக மீட்கப்பட்டார். டிரைவர் மூர்த்தி படுகாயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மூன்றாவதாக விபத்தில் சிக்கிய முருகன் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். அடுத்தடுத்து மூன்று வாகனங்கள் விபத்தில் சிக்கியதால் திருச்சி டு காரைக்குடி ஹைவேஸில் டிராபிக் ஜாம் ஆனது. கிரெயின் உதவியுடன் விபத்து நடந்த வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்து சரி செய்யப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் தூக்க கலக்கத்தில் இந்த விபத்து நடந்ததாக தெரிய வந்துள்ளது. நமணசமுத்திரம் போலீசார் விசாரிக்கின்றனர்.